என் பெயர் மணி. நான் மூட்டு வலி 2009 தொடர்ந்து எனக்கு வலி தாங்க முடியாமல் இருந்து எத்தனையோ ஆஸ்பத்திரியெல்லாம் போய் வந்தேன். போய் வரும்போது எங்கள் சித்தி புள்ள வந்து கிருஷ்ணகிரியில் வந்து வேலூரில் இது கிருஷ்ணகிரியில் வேலை செஞ்சார். அதனால் அவர் சொல்லி நான் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேன். வந்த பிறகு இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்து இது மாதிரி எனக்கு காசு எவ்வளோ ஆகும்னு கேட்டதுக்கு இவ்வளோ காசு ஆகும்னாங்க. என்னால் முடியாதுன்னதுக்கு காப்பீடு திட்டத்தை எடுத்துன்னு வா, நாங்கள் செய்கிறோன்னு சொன்னாங்க. அதனால் காப்பீடு திட்டம் எடுத்துன்னு வந்து இந்த காலை செஞ்சுன்னு போனேன் ரெண்டாவது மாதம். இப்போ அது நல்லபடியாக இருந்து எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாத இருக்க. இன்னொரு கால் வந்து அதே காப்பீடு திட்டத்தில் நான் ரெண்டாவது காலும் பண்ணின்னு போனேன். 10வது மாதம் 24ஆம் தேதி. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்கு நார்மலாக இருக்குது. இப்போ நான் ஆஸ்பத்திரிக்கு வந்தேன். இப்போ டாக்டரை பார்த்து பேசுனதுக்கு எனக்கு நல்லா இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லைன்ட்டு இப்போ எனக்கு மாத்திரைலாம் கொடுத்தாங்க. இந்த ஹாஸ்பிட்டல் பேர் உமாராணி, அவர் பேர் சிவகுமார் சார். அவர் எந்த பிரச்சனையும் இல்லாமல் எனக்கு நல்லபடியாக இருக்குது. இப்போ எனக்கு எந்த தொல்லையும் இல்லை.
எவ்வளோ சவுண்ட் கேட்குது.
இந்த மாதிரி எனக்கு ஆப்ரேஷன் பண்ணி செஞ்சு கொடுத்த டாக்டருக்கு ரொம்ப நன்றி. ஹாஸ்பிட்டல் பேர் உமாராணி, அவர் பேர் சிவகுமார்.